அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி பதினெட்டுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா கிரக அமைப்புகளானது சற்று மாறுபடுகிறது. ஸோ அதை வைத்து பார்க்கும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கையில் சில விஷயங்களானது நடந்தே தீரும். இந்த ஆடி பதினெட்டுக்கு பிறகு இந்த தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை சந்திப்பார்களா, இல்லை இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழலே வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் தொடரப்போகின்றதா அப்படின்ட்டு தான் இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க தனுசு ராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே போல் உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் மூன்று முறை வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மறதா மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ஆடி பதினெட்டுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்ற இறக்கமாக வந்து இருக்குங்க. அதே போல் இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில நெருக்கடிகளானது ஏற்படலாம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாகவே உங்களுக்கு முன்னேற்றங்களானது ஏற்படும். சிலருக்கு தொழில் ரீதியாக அல்லது வேலையில் நெருக்கடிகள் ஏற்படலாம். அதே போல் இந்த ஒரு காலகட்டத்தில் முதல் இரண்டு வாரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செலவுகள் வந்து அதிகரிக்குங்க. அதே போல் கடினமான வார்த்தைகளை வந்து நீங்கள் பயன்படுத்தாதீர்கள். இதனால் தேவையில்லாத சிக்கலில் மாட்டிக்கொள்வீர்கள். பொறுமை காப்பது ரொம்ப அவசியம். உங்களுடைய கவனங்கள் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா வேலையில் இருக்க வேண்டும். அதே போல் கூடுதல் வருமானங்கள் ஈட்டுவதில் கடன்களை அடைப்பதில் வந்து பார்த்திங்கன்னா கவனத்தை வந்து செலுத்துவீர்கள். பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய சிக்கலும் உங்களுக்கு தீரும். திருமண வாழ்வில் குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இருப்பினுமே கடந்த ஒரு காலகட்டங்களை விட இப்போ இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளானது உங்களுக்கு தீரும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மனக்கசப்புகளானது இப்பொழுது நீங்கி இணக்கங்களானது அதிகரிக்குங்க. இருப்பினுமே ஈகோ விவாதங்களை வந்து பார்த்திங்கன்னா தவிர்ப்பது நல்லது. திருமண வரன்களானது கைகூடும். தொழிலில் இருந்து வந்த மந்த நிலைகளானது மாறி வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம் மூலம் இடமாற்றம் அல்லது வேலை மாற்றங்கள் போன்றவை ஏற்படலாம். இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மேலாளர் முதலாளி கொஞ்சம் உங்களுக்கு கெடுபடியாக வந்து நடந்து கொள்வார்கள். அதே போல் வேலை பளுவும் உங்களுக்கு அதிகரிக்கும். ஆவணி மாத தொடக்கம் முதல் வேலை, வியாபாரம் போன்றவற்றில் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்களானது நிகழும். அதே போல் முதல் சில நாட்கள் செலவுகளானது அதிகரிக்கலாங்க.
இந்த ஒரு காலகட்டத்தினுடைய மூன்றாம் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவுகள் வந்து குறையும். அதேபோல் உங்களுடைய உடல் ஆரோக்கியங்களானது மேம்படும் என்றாலுமே குடும்பத்தில் குறிப்பாக தந்தை அல்லது தாயினுடைய உடல் நலம் பாதிக்கப்படலாம். இதனால் மருத்துவ செலவுகளும் வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் பொறுமை காப்பது ரொம்ப அவசியம். இந்த ஒரு காலகட்டத்தில் அனைத்து கடினமான பணிகளையுமே எளிதாக செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலையானது உண்டாகும். சுக்கிரனுடைய சஞ்சாரங்கள் பணவரவை உங்களுக்கு கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது வந்து பார்த்திங்கன்னா தேவை. வீண் செலவுகளானது உங்களுக்கு உண்டாகுங்க. எதிர்ப்புகள் நீங்கி காரிய அனுகூலங்களானது இப்பொழுது உண்டாகும். நீண்ட தூர பயணங்கள் மூலம் லாபங்களானது கிடைக்க பெறுவீர்கள். எதிர்பார்த்த உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு பழைய பாக்கிகள் வசூலாக நிதி நிலையானது வந்து பார்த்திங்கன்னா உயருங்க. கடன் பிரச்சனைகளானது உங்களுக்கு குறையும். தொழில் போட்டிகளானது விலகும். வேலை தேடுபவர்களுக்கு உத்தியோகங்களானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மறைமுகமான எதிர்ப்புகளானது விலகும். குடும்பத்தில் இருந்த கஷ்டங்களானது வந்து பார்த்திங்கன்னா நீங்குங்க. குதூகலங்களும் இப்பொழுது அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். அதேபோல் பிள்ளைகள் மூலமாக மகிழ்ச்சியானது உண்டாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்களையும் நீங்கள் வாங்குவீர்கள். தொல்லைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது நீங்கும். பெண்களுக்கு எதையுமே எளிதாக வந்து செய்து முடிக்கக்கூடிய திறமையானது உண்டாகுங்க. பயணங்களானது உங்களுக்கு வெற்றியை வந்து கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். கலைத்துறையினருக்கு யாரிடமே வந்து பார்த்திங்கன்னா வீண் சண்டையை வந்து தவிர்ப்பது நல்லது. மாணவர்களிடம் திடீர் கருத்து வேற்றுமையானது இப்பொழுது ஏற்படலாம். கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. மனக்கவலைகளானது உங்களுக்கு உண்டாகும். அரசியல் துறையினருக்கு வீண் அலைச்சலும் அதனால் சரியான நேரத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா உணவு உண்ண முடியாமலும் வந்து போகலாம். எதிலுமே கவனமாக செயல்படுவது நல்லது. உடல் சோர்வானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகலாங்க. வீண் அலைச்சலை வந்து தவிர்த்து எடுத்துக்கொண்ட காரியங்களில் கவனத்தை வந்து செலுத்துவது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த போட்டிகளானது நீங்கும். எதிர்பார்த்த வெற்றிகளானது இப்பொழுது கூடுதல் முயற்சியை பலனை கொடுக்கும். இந்த ஆடி பதினெட்டுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களானது வந்து ஏற்பட்டிருக்கு. அதே போல் தொழில் வியாபாரங்கள் கொஞ்சம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறப்படையும். வியாபார வளர்ச்சிக்கு இருந்த தடைகளானது இப்பொழுது நீங்கும். பழைய பாக்கிகளானது வசூலாகும். அரசாங்கம் தொடர்பான காரியங்களும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக முடியும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். உத்தியோகத்தில் பதவி உயர்வானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. நீண்ட தூர பயணங்களால் காரிய அனுகூலங்களும் உங்களுக்கு உண்டாகும். சக பணியாளர்கள் மூலமாக உதவியும் உங்களுக்கு கிடைக்க பெறுவீர். குடும்பத்தில் உற்சாகங்களானது உங்களுக்கு இருக்கும். மற்றவர்கள் உங்களை அனுசரித்து செல்வார்கள். தம்பதிகளிடையே மகிழ்ச்சியான நிலைகளானது காணப்படுங்க. பிள்ளைகளுக்கு மருத்துவ செலவுகளானது உங்களுக்கு ஏற்படலாம். பேச்சினுடைய இனிமை சாதுரியத்தினால எளிதில் காரியங்களானது வந்து பார்த்திங்கன்னா கை கொடுங்க. அதேபோல் எதிர்காலத்துக்கு உதவக்கூடிய விஷயங்களில் ஆர்வங்களானது உண்டாகும். ஆன்மீக சிந்தனையும் உங்களுக்கு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர்வானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. மனதில் இருந்த குழப்பங்களானது நீங்கி தைரியங்களானது ஏற்படும். போட்டிகளில் பங்கு பெற ஆர்வங்களானது உங்களுக்கு உண்டாகும்.
மேலுமே தனுசு ராசி நேயர்களுக்கு மனதிலும் உடலிலும் புத்துணர்ச்சியானது மேலோங்குங்க. செயலாற்றலானது உங்களுக்கு இப்பொழுது மேம்படலாம். முயற்சிக்கு ஏற்ப வாழ்வில் நல்ல வளர்ச்சியானது காண்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். நினைத்த செயலை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். பணப்புழக்கங்களானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. தேவைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றாகவே பூர்த்தியாகும். தம்பதிகளிடையே ஒற்றுமையானது மேம்படும். உறவினர்கள் உதவியாக வந்து இருப்பார்கள். அதே போல் தடைப்பட்ட திருமணங்களானது இப்பொழுது நடக்க வாய்ப்புகள் உண்டு. புதுமண தம்பதியர் குழந்தை பாக்கியங்கள் கிடைக்க பெறுவர். பொன்பொருள் சேரும். அதேபோல் விருந்து விழா என வந்து பார்த்திங்கன்னா சென்று வருவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அன்பானது இப்பொழுது பெருகும். உறவினர்களுடைய வருகையினால நன்மையானது உண்டாகும். ஆனாலுமே அவர்களிடம் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. எதிர்பாராமல் பணமானது உங்களுக்கு கிடைக்கும். அண்டை வீட்டார் வகையில் கருத்து வேறுபாடுகளானது ஏற்படலாம். உடல் நலம் சீராகும். அலுவலகத்தில் செல்வாக்கானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. சக பணியாளர்கள் உங்களிடம் ஆலோசனை கேட்டு செயல்படுவார்கள். அதே போல விரும்பிய இடமாற்றங்களானது உங்களுக்கு கிடைக்கும். அதிகாரிகள் ஆதரவு காட்டுவார்கள். அதே போல் எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகளானது உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனைகளானது வழக்கம் போலவே வந்து பார்த்திங்கன்னா நடைபெறுங்க. பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலுமே பாதிப்புகள் எதுவும் இருக்காது. சக வியாபாரிகள் உங்களுக்கு அனுசரணையாகவே வந்து பார்த்திங்கன்னா நடந்து கொள்வார்கள். பெண்களுக்கு கணவனினுடைய அன்பும் ஆதரவும் கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த சுப செய்திகளானது வந்து சேரும். அலுவலகத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசியில் உள்ள மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து முன்னேற்றங்கள் ஆனது வந்து ஏற்படுங்க. வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனையும் முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றங்களானது கிடைப்பதுடன் ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பும் வந்து சேரும். குரு பகவானினுடைய பார்வை பன்னெண்டாம் இடத்திற்கு உண்டாவதனால வீடு, இடம் வாங்குவதற்கான செலவுகளானது உங்களுக்கு ஏற்படலாம். மேலுமே தன குடும்பஸ்தானத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா குருவினுடைய பார்வைகள் வந்து உண்டாவதனால குடும்பத்தில் நிம்மதியானது வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். செய்து வரக்கூடிய தொழிலில் லாபங்கள் தோன்றும். அதேபோல் உங்களுடைய பூர்வ புண்ணியதிபதியான செவ்வாய் இந்த ஒரு காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் ஆறாம் இடத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதனால் நீண்ட நாள் பிரச்சனையானது இப்பொழுது முடிவிற்கு வரும். வழக்கு விவகாரங்களும் சாதகமாகும். வந்து பார்த்திங்கன்னா பூரடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டங்களானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரு மங்கள யோகங்கள் உண்டாகி எதிர்பார்த்த முன்னேற்றத்தை வந்து பார்த்திங்கன்னா உண்டாக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடங்களும் நீங்கும். உங்களுடைய திறமைகளானது அதிகரிக்குங்க. போட்டியாளர்களும் விலகிச் செல்வர். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பும் குறையும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாகும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உத்திரடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திரநாதன் சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் மறைவு பெற்றிருப்பதனால் மேற்கொள்ளக்கூடிய முயற்சியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தடையும் தாமதமும் தேவையற்ற பிரச்சனையும் வந்து ஏற்படுங்க.
அரசு பணியில் இருப்பவர்களுக்கு வேலையில் எதிர்பாராத நெருக்கடியானது ஏற்படும். வியாபாரிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சட்ட ரீதியாகவே சில சிக்கலானது வந்து பார்த்திங்கன்னா தோன்றும் என்பதனால இந்த காலத்தில் கவனமாக செயல்படுவது அவசியம். இந்த நேரங்களில் ஆறாம் இடமான ருணரேக சத்ருஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதனால எல்லாவற்றையுமே சமாளிக்கக்கூடிய நிலையும் உங்களுக்கு உண்டாகும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.